ஒரு ஸ்டோரி டெல்லிங் இருந்திருக்கும். அதுல இருக்கக்கூடிய டைம் டிராவல் அதெல்லாம் இருந்தது. அதே போல அஜித் அவர்களுடைய ப்ரீவியஸ் ரிலீஸ்ன்னு பாத்தீங்கன்னா விடாமுயற்சி. விடாமுயற்சி மகிழ் திருமேனியுடைய டைரக்ஷன்ல வந்தது. அது ஒரு மாதிரி ஸ்லோ மூவிங்ல இருந்தது. அஜித்துக்கான ஒரு வேர்ஷன் இல்லை, அவருடைய படம் சொல்ல முடியாது. ஒரு மாதிரி மாசே இல்லாம ரொம்ப யதார்த்தமா நார்மலா நடிக்க வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. இது ரெண்டுத்தையும் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்துல காட்டியிருக்காங்க. ஏன்னா சீன் பை சீன் மாசோ மாஸ் தாங்க. வரக்கூடிய வெறும் ஓப்பனிங் அப்படின்னு சீன் தான் வந்து மாசா இருக்கும்னு எதிர்பார்த்தா, ஒரு கட் பண்ணி அடுத்த சீன் வராரா அந்த சீனும் மாசா தான் இருக்குது. வேற ஒரு சீன் வராரா அந்த சீன் மாசா இருக்குது. Interval block mass, interval block முடிச்சுட்டு ஓப்பனிங் வரக்கூடியது மாஸ் அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு காட்சியும் அமைச்சிருக்கிறாரு ஆதிக் ரவிச்சந்திரன். அண்ட் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து ஒரு ஃபேன் பாயா பண்ணியிருக்கிறாரு. ஓகே, அண்ட் இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கதை ஒண்ணுமே இல்லைங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல்